அதுக்கடுத்து பிரச்சனை என்ன, நம்ம மோடி மஸ்தான் வந்துட்டாரு தமிழகத்தில் இன்னைக்கு வர்றாரு. எதுக்கு? இந்த ஜக்கி வாசுதேவ் என்ற ஒரு மரண வியாபாரி ஒருத்தன் இருக்கான். அந்த அவர் வந்து 112 அடி சிவன் சிலையை திறந்து வைக்கிறாராம். இவங்க வந்து திறந்து வைக்கக்கூடிய ஒரு அநியாயத்தை பாக்குறோம். ஜக்கி வாசுதேவ் யாரு? சாமி, கார்பரேட் சாமியார். அவன் சாமியார் என்ற பேர்ல எத்தனை ஏக்கருடைய நிலம், வனத்துறைக்கு சொந்தமான நிலத்தை கையாடல் பண்ணவன் இவன். அதோடு மட்டும் இல்லாம எல்லாம் வந்து இளைஞர்களையும் பெண்களையும் கூப்பிட்டு வந்து போதைக்கு அடிமையாக்கி மொட்டை போட்டு அவர்களுடைய பெற்றோர்கள் கதறி கொண்டிருக்கின்றார்கள் ஒரு பக்கம். இது ஒரு கொடுமை. உள்ள கஞ்சா வியாபாரம் நடக்குதுன்றான். கஞ்சாவை கொடுத்துக்கிட்டு எல்லாம் போதையில திளைக்கிறது தான் நம்ம வந்து பேலோகத்துக்கு போறது என்று வழி என்று சொல்லிக் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அங்கே இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல ஒரு எல்கேஜி படிக்கிறவனுக்கு 1 லட்சம் ரூபாய் புடுங்குற. என்னன்னு கேட்டா துறவியா. என்னடா துறவி என்றால் என்ன இருக்குன்னு தெரியுமா? கையில திருவோட தவிர வேற எதுவும் இருக்க கூடாது. ஆனா நீ என்ன செய்யற? எல்லார்ட்டையும் பணத்தை வாங்கி அம்புட்டு பேரையும் திருவோடு ஏந்த விட்டுருக்க. நீ துறவியா? வெக்கத்தை துறந்த துறவி, மானத்தை துறந்த துறவி, நேர்மையை துறந்த துறவி, எல்லா நீதி நேர்மை நியாயம் அம்புட்டையும் திறந்தவனுக்கு பேரு துறவி. அந்த துறவி திறந்து வைக்க கூப்பிட்டு இருக்காரு. இந்த துறவி வர்றாரு. துறவி வந்து இப்ப ஓபன் பண்ணி வைக்க போறாராம். எப்படின்னு பாத்தீங்களா? அப்ப இந்த மாதிரியான அநியாயக்காரர்களோடு கைகோர்த்து, ஏன்னா ஒரு மோசடிக்காரனுடைய மனசு இன்னொரு மோசடிக்காரனுக்கு தானே தெரியும், ஒரு கொள்ளக்காரனுடைய மனசு இன்னொரு கொள்ளக்காரனுக்கு தான் தெரியும், ஒரு துறவியினுடைய மனசு இன்னொரு துறவிக்கு தான் தெரியும் என்ற அடிப்படையில இப்படிப்பட்ட கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதையும் மக்கள் மத்தியில் நம்ம சரியான முறையில விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாயுதவானால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.